Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் ஆய்வாளர் எஸ்பிஎல் லட்சுமணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ ops ஏற்கனவே பாஜக புறக்கணிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இல்லை இல்லை அவங்களோட இருக்கிறாருன்னு அப்போ சொன்னாலும் ops இப்போ கோபம் ஆயிட்டாரு, அவர் இனி வரமாட்டாருங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கு. இருந்தாலும் அவர் என்ன முடிவும் எடுக்காம ops அவர்கள் இருக்கிறாங்க. இடையில ஸ்டாலினை சந்திச்சாரு, அதை வைத்து ஒரு யூகம் வந்தது, விஜயோட சேருவாங்கன்னு சொன்னாங்க. எதுவுமே இப்போ வரையும் உறுதியாகலை, எல்லாமே ஊகமாக தான் பேசிக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில் ttv dhinakaran ops புறக்கணித்த போது கூட ttv dhinakaran வந்து eps எல்லாம் ஜூனியரு, பாஜக அலைன்ஸ்ல நான் தான் சீனியர் என்று சொன்னவர் ttv dhinakaran. அந்த ttv dhinakaran கூட இப்போ புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம அவரே வந்து நான் கூட்டணியில் இருக்கீங்களா கேட்ட கேள்விக்கு இருக்கேன்னு சொல்லலை, நான் தான் சீனியர்னு ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி சொன்ன ttv dhinakaran நயினார் நாகேந்திரன் கேளுங்க, எதுக்கு என்கிட்ட கேட்குறீங்கிற அளவுக்கு ஒரு விரக்தியான பதில் ttv தினகரன்ட்ட வருது. எப்பயும் புன்முறுவலுடன் சந்திக்கின்ற அவரே ஒரு விரக்தியுடன் பாஜகவை அணுகிற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. ஏன் மூப்பனார் விழாவில் டிடிவிக்கு ஒரு சீட்டு கொடுக்க முடியல அவங்களால?
இல்ல, அரசியல்ல எந்த காட்சியுமே நிரந்தரம் கிடையாது. அது எந்த அணியிலையும் ஒரு தனிப்பட்ட அரசியல் கட்சியினுடைய சுய வரலாறாகட்டும், அந்த கட்சி மேலும் சில கட்சிகளோடு இணைந்து ஒரு அணி அமைப்பதாகட்டும், அந்த அணிக்கான ஆயுள், அந்த அணி மீதான விமர்சனம், உள்ளே இருக்கிற போது அந்த விமர்சனத்தை எதிர்கொண்டு தற்காத்தவர்கள், பதிலடி கொடுத்தவர்கள், அதே அணியை விட்டு வெளியே போய் திருப்பி அதே விமர்சனத்தை வைத்த வரலாறுலாம் காலங்காலமா எல்லா மாநிலங்கள்லையும் நாடு முழுக்க நடந்துட்டு இருக்கு. தமிழ்நாடும் விதிவிலக்கு அல்ல. தினகரனும் ஏதோ அப்படியே என்ன சொல்றது, அரசியல்ல யாருமே செய்யாத ஒரு விதத்தை அவர் செய்ய முடியாது. எல்லாரும் களமாடுகிற அரசியலில் தான் அவரும் களமாடணும். ops நானும் இந்த அணியில தான் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னபோது, ஆமா அவங்க இங்கதான் இருக்கிறாங்கன்னு அண்ணாமலையும் சொல்லிட்டு இருந்தார். அவருக்கு பிறகு தலைவரான நயினார் நாகேந்திரனும் அந்த வார்த்தையை சொன்னார். ஆனால் சொல்ல வேண்டிய இடத்தில் சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருந்த போது கூட amit shah வாயிலிருந்து அது வரவே இல்லை. அது வரல, அதை டிசம்பர் வரைக்கும் பார்த்துக்கலாம், ஜனவரி அப்படின்னு சொல்லலான்னு கூட. அதற்கு அடுத்த சூழல்கள்ல சில காட்சிகள் மாறுது. எடப்பாடி வெளியே போனார், திருப்பி உள்ள வந்து என்டிஏல அவர் சேர்ந்த பிறகு ஒரு கூட்டம், அந்த கூட்டணியை அறிவிக்கிற நேரத்துல எங்க கூட்டணியில யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனால் ஒரு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு ஒரு பயணம் போயிட்டு இருக்காருல்ல, அதுக்கான தொடக்க விழா மேட்டுப்பாளையத்துல நடந்தது. அதுல இருந்து தான் பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்றாரு. அப்போ எல்முருகனை நயினார் நாகேந்திரனை மறக்காம கூப்பிட்டு பக்கத்துல வச்சுக்கிட்டு எடப்பாடி, என்டிஏனுடைய முதலமைச்சர் வேட்பாளர் என்று தன்னை சொல்லிக்கொண்ட எடப்பாடி, ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் amit shah சொல்லல, அது தனி இது, அது தனி விவகாரம் அப்படியே இருக்கட்டும்.
amit shah சொல்லல.
அப்படி அந்த உரிமை எடப்பாடிக்கு இருக்கு, அதை நான் மறுக்க மாட்டேன். நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் சொல்ற அதிகாரம் எடப்பாடிக்கு தான் இருக்கு. அதை என்டார்ஸ் பண்ண மாட்டா தான் நம்ம சொல்றோம். ஏதோ amit shah சொல்ற வரைக்கும் ஒரு இந்த கேண்டிடேட் இல்லை இல்லை நான் சொல்லல.
இவரை மிரட்டி உருட்டி கூட்டணிக்கு அழைக்கிற அளவுக்கு தன் அதிகாரத்தை செலுத்தி amit shah இன்னைக்கு வரைக்கும் எடப்பாடி என்டார்ஸ் பண்ணல. ஆனால் எங்க கூட்டணியுடைய வேட்பாளர் அவர் தான், எடப்பாடி தான். அவர் சொன்ன கடைசி அதிகாரப்பூர்வ வார்த்தை அதிமுகவிலிருந்து ஒரு முதலமைச்சர் ஆவார்ன்றதுதான் அவர் சொன்ன கடைசி அதிகாரப்பூர்வ வார்த்தை. அவரை மேடையில வச்சுக்கிட்டு அண்ணாமலை பேசின போது கூட இவரை முதல்வராக்க நான் உறுதி ஏற்போன்னு ஒரு ஒருத்தர் உழைக்கணும்னு சொன்னார் எடப்பாடி. அண்ணாமலை சொன்ன மாதிரி எல்லாரும் உழைங்கன்னு கூட amit shah அதுக்கப்புறம் பேசும்போது சொல்லலை. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ தான் என்டிஏ கூட்டணியுடைய முதலமைச்சர் வேட்பாளர் என்பது நன்றாக தெரிந்திருந்தும் எடப்பாடி அந்த கூட்டத்துல மற்ற யாவரை பத்தியும் கவலைப்படல. ops தினகரனை பத்தி அவர் கவலைப்படுவார் நம்ம உடனே எதிர்பார்க்க வேண்டாம். ஜி கே வாசனோ, ஜான் பாண்டியனோ, பாரிவேந்தரோ, மேலும் சில கட்சிகள் அங்கே இருக்கிறதா ஏசி சண்முகம் எல்லாம் இருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன் நான் என்டிஏல. இவங்களை பத்தி அவெல்லாம் கூப்பிட்டு வரணும்னு அவரும் நினைக்கல, இவங்களும் அதை பத்தி கவலைப்படவும் இல்லை. ஸோ மற்றவர்களை கூப்பிடாத போது இவங்களை கூப்பிடலன்றது ஆடா தெரியல, தனித்துவ பிரச்சனையாக அது அணுகப்படவில்லை.
ம்
ஆனா அதன் பிறகு சில பேச்சுக்கள் வந்தபோது கூட மௌனமாவே கடந்து போனாங்களே தவிர bjp தலைவர்கள் இவங்களை என்டார்ஸ் பண்றதுக்கோ இவருடைய இருப்பை உறுதி செய்வதற்கோ ஒரு தயக்கமும் பயம் கலந்த தயக்கம் அல்லது தயக்கம் கலந்த பயம் அவங்ககிட்ட இருந்துட்டே இருந்துச்சு. amit shah இன்னும் சொல்லாம இருக்காரு அப்படின்ட்டு. அப்பதான் ஒரு ஸ்டேஜுக்கு மேல நான் modi யை சந்திக்க நேரம் கேட்டேன்னு ops சொன்னது சிறுபிள்ளைத்தனமானது. நான் ரொம்ப கடுமையான வார்த்தையை பயன்படுத்தி, எதுக்கு நீங்க modi யை பார்க்கணும், modi யை பார்த்து என்ன பண்ண போறீங்க, என்ன சார் பண்ண போறீங்க?
நான் இந்த கூட்டணியில இருக்கேன்னு மக்களுக்கு மக்களுக்கு காமிக்கணும்ல.
கூட்டணி என்னைக்காவது modi என்னைக்காவது modi கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திருக்கிறாரா வெளிப்படையா? உங்களுக்கு இத்தனை சீட்டு, நீங்கள் இந்த அணியில் நீடிக்கிறீர்கள் ஏதாவது சொல்லிக்கிறாரா? நடந்து முடிஞ்ச பிறகு ட்விட்டு போடுவார். அந்த நடந்து முடிஞ்சுங்கிற நடத்த காட்டுவதெல்லாம் amit shah. அவர் களத்துல எல்லாம் செஞ்சு முடிச்ச பிறகு என்டிஏக்கு உங்களை வரவேற்கிறேன் அப்படின்னு வாழ்த்து போடுவார். modi அது வெளிப்படையாக அரசியல் நிகழ்ச்சிகளை அரசியல் முடிவுகளை எடுத்தவர் அல்ல, அது குறித்த விவாதங்களை பங்கெடுத்தவர் அல்ல. amit shah வை நான் சந்திக்க நேரம் கேட்டேன், amit shah கொடுக்க ஒரு பிராக்டிக்கலா பேசியிருந்திருக்கணும். அதுல இருக்கிற அந்த முரண்பாட்டை நான் சொல்றேன். சரி, ஏதோ ஒண்ணு நான் போன் போட்ட போது எடுக்கலைன்னு சொன்னா அவர் எனக்கு போனே போடலைன்னார், ஒரு ஆதாரத்தை காமிச்சார். அந்த அளவுக்கு ஓபிஎஸ்ஐ கிட்டத்தட்ட அவமானப்படுத்திய பிறகு ஓபிஎஸ்க்கு ஒரு வழி கிடையாது. ஒரு பத்திரிகையாளராகவோ ஒரு சாதாரண தமிழ்நாட்டு பிரஜையாவோ நான் என்ன சொல்றேன்னா, ஓபிஎஸ்க்கு இப்பயாவது அந்த கொஞ்சம் கடுமையா சொன்னா சொரணை வந்து சேர்ந்தா அவங்க கூட இருக்கிறவங்களே சந்தோஷப்படுற அண்ணனுக்கு சொரணை வந்துடுச்சு, தன்மானத்தை உரசிட்டாங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய சூழலை ஏற்படுத்தியது bjp தான். வேற யார் ஒருவரும் காரணம் இல்லை. ஏன்னா ஏதோ வெளியில வந்துட்டு ops அப்படியே தமிழ்நாட்டை அப்படியே கட்டி காக்க போறார் அல்லது மீட்டுட்டு எடுத்துட்டு போக போறாருலாம் இல்ல, அவர் ஏதோ ஒரு வகையில களமாட போறார். ஆனா இருக்கிற இடத்துல ஒரு மரியாதை வேணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை. அந்த ops வச்சு நீங்க என்னவெல்லாம் பண்ணீங்க bjp? தர்ம யுத்தத்தை போய் உட்கார சொன்னீங்க, அதன் மூலமா அதிமுக உடைச்சிங்க, பலவீனப்படுத்த நினைச்சீங்க, அந்த ஆட்சியை கவிழ்க்க நினைச்சீங்க. அப்புறம் ops திராட்டில் விட்டுட்டு எடப்பாடியை கையில் எடுத்தீங்க. அப்புறம் அவருக்கு ஒரு ஆபத்து வரப்போது, இன்னொரு பதினோரு எம்எல்ஏ இல்லைன்னா அவர் ஆட்சிக்கு வந்துன போது ops திருப்பி கூப்பிட்டீங்க, தர்ம யுத்தத்தை முடிச்சுக்கோங்கன்னு சொன்னீங்க. அந்த பதினொன்னு எடுத்துட்டு இவரு வெக்கமே இல்லாம போய் சேர்ந்தாரு அந்த பதவிக்காக. இதை யாருமே மறுக்க முடியாது. சரி, அது வெக்கத்தை விட்டு வந்தாரோ, எது பதவிக்காக வந்தாரோ, சுகத்துக்காக வந்தாரோ, எதுக்காக வரட்டும், அவர் வந்ததன் மூலமா தான் மேலும் கிட்டத்தட்ட இரண்டரை ஆண்டுகள் மூணு ஆண்டுகள் எடப்பாடி ஆட்சி நீடிச்சது. இந்த நன்றி எடப்பாடிக்கும் இல்ல, நம்ம சொன்னதையெல்லாம் செஞ்சாருங்கிற அந்த நன்றி modi க்கும் இல்லை. ஏன்னா modi சொல்லிதான் நான் போய் சேர்ந்தேன்னு ops சொன்ன வார்த்தையை நம்பிதான் நான் modi இப்ப இழுக்கிறேன்.
அந்த நேரத்துல எல்லாம் modi யோட பேசினவர் தானே ops. சரி, இவ்வளவு கூட்டணி விட்டே வெளியே போயிட்டார் modi. ops போன்ல பேசலாமே, ஒண்ணும் தப்பு கிடையாதுன்னா குற்றவாளியா தேடப்படுற குற்றவாளியா ops? எத்தனை தடவை தேடி தேடி அவர்கிட்ட பேசுனீங்க, கொஞ்சம் சேர்ந்துக்கங்க, அவங்க கொடுக்குற பதவி வாங்கிக்கோங்க, கட்சிக்கு நீங்க தலைவரா இருங்க, ஆட்சிக்கு அவர் தலைவரா இருக்கட்டும், இதெல்லாம் சொன்னவர் modi. சரிதானா?
குருமூர்த்தின்னு சொன்னாரு. குருமூர்த்தி அதான்
இல்ல, அவர் மூலமா தானே சார் என்ன எடுத்து வச்சு கிட்ட வச்சு சொல்லிட்டு இருப்பாங்க எல்லாம். ஒரு டிரான்ஸ்லேட்டரோ ஒரு மிடில் மேனோ எப்போது இருப்பாங்க. அது சில நேரம் குருமியா குருமூர்த்தியா இருந்திருக்கிறார், சில நேரங்களில் சில அதிகாரிகள் இருந்திருக்கிறாங்க, யாரோ ஒருத்தர் இருந்திருக்கிறார். ஆக மொத்த message conveyed from by Modi to O P S, அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். அப்ப எல்லாம் தேவைப்பட்ட ops நீங்க இன்னைக்கு போனை கூட எடுக்காமல் அவமானப்படுத்தினால் அந்த அணியில் ops நீடிக்கணும். அப்படி என்ன அரசியல் வாழ்க்கை வேண்டி கிடக்கு? இதை நான் கேட்கல, ops உடைய மனசாட்சி கேட்டனால தான் அவர் அந்த அணியை விட்டு வெளியே போனார். ஸோ அந்த அணியை விட்டு ops வெளியே போவதற்கு முழு முதற் காரணம் bjp தான். எடப்பாடி கூட செகண்ட் தான். நான் அப்புறம் பார்த்துக்கலான்ட்டு இருந்தேன்ட்டு அவர் பேசாம இருப்பார். சரி, இதெல்லாம் நடந்துருச்சு. நடந்து முடிஞ்ச பிறகு ஒரு பிரம்மாண்டமான அணி ஒன்று, கட்சி ஒன்று நம்ம அணிக்கு வரப்போகுதுன்னாரு ops. இந்த பிரச்சாரத்தினிடையிலேயே அதையும் சொல்லிட்டு தான் இருக்கிறார். எல்லோரும் என்ன நினைச்சோம், விஜயா இருக்கலாம், அது ஒண்ணுதான் சாத்தியமான பெரிய கட்சி, அல்லது ஓட் பேங்க் இருக்குன்னு கிட்டத்தட்ட அவர் விஜயை பிடிக்காதவரோட ஒத்துக்கிற ஒரு கட்சின்னா அது விஜயினுடைய தவெக தான். அவர் தான் வரப்போறாருன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவர் admk பத்தி விமர்சிக்காமே இருந்தார். இவரும் மாவட்ட செயலாளர் கூட்டத்துல இப்ப விஜய் விமர்சிக்காதீங்கன்னு சொன்னார். அப்ப ஏதோ பேச்சு நடக்குன்னு தான் எல்லாரும் நினைச்சோம். மதுரை மாநாட்டுல அதுக்கும் கிட்டத்தட்ட விஜய் முற்றுப்புள்ளி வச்சார். எடப்பாடியவே ஊழல்வாதி என்று விமர்சிக்கிற அளவுக்கு அந்த admk ஊழல் செய்து தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக bjp கூட்டணி வச்சிருக்காங்கன்னு சொன்னதன் மூலமா எடப்பாடியும் அதிமுகவையும் விமர்சித்து அந்த admk வாக்கு வங்கியவே குறி வச்சு நீங்க என்ன ஆதரிக்கணும்னு மறைமுக கோரிக்கை வைத்த பிறகு அந்த வாய்ப்பு முற்றுப்புள்ளி வச்சாச்சு. விஜய் அதிமுகவோடு எந்த வடிவத்திலும் கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்ப இனிமேல் பெரிய கட்சிக்கு வாய்ப்பே இல்லை. அப்படியே வந்தாலும் பாமக ஒண்ணு ரெண்டு பிரிவா வரும், இல்லாட்டி யாராவது ஒருத்தர் வருவாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தாலும்
அவர் வந்தா புது கணக்குல வராதுல, பாமக ஆல்ரெடி இருக்கிற கணக்கு தானே சார் வரும், புது கணக்குன்னு எப்படி வரும்?
இல்ல அவங்க இல்ல இல்ல இப்ப ஏற்கனவே அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில எம்பி எலெக்ஷன் நிக்கிற போது பாமக எங்க போச்சு?
bjp யோட இருந்தாங்க.
bjp கிட்ட போயிட்டாங்க, admk கிட்ட வரல. சோ இன்னும் உறவு ஏற்படல, முதல்ல அதை மறந்துடாதீங்க. அப்படி ஒருவேளை எல்லாரும் என்டிஏக்குள்ள போய் சேர்ந்துக்கலாம்னு வந்தா கூட அப்பா மகனும் தனித்தனியாவே ஒரே இடத்துக்கு வரலாம், இல்ல மகன் ஒரு இடம் அப்பா ஒரு இடம் போகலாம். இருவரும் ஒரு இடத்துக்கு வந்தால் கூட அந்த முழு பலத்தோட அது இருக்க வாய்ப்பு இல்லை. எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன், அந்த அளவுக்கு அந்த கட்சியை கந்தரகோலம் பண்ணிட்டாங்க அப்பாவும் மகனும். ஓட் பேங்க் அப்படியே ஜீரோ ஆயிடும் நான் சொல்லல. அந்த எழுச்சி உற்சாகம் ஒரு ஒரு துள்ளல் பாமக கிட்ட இல்லாமல் ஆக்குனது இந்த ரெண்டு பேருக்கும் தான் இருக்கும். சரி, அந்த ஒரு ஒரு சின்ன பலவீனத்தோடு அவர்களும் வந்தால் கூட அது ஒரு பிரம்மாண்டமான கட்சின்னு சொல்ல முடியாது. அப்ப இன்னும் நம்ம அணியை பலப்படுத்த வேண்டிய இந்த நேரத்துல இப்ப கூட எடப்பாடி அதை பத்தி கவலைப்படலை. ஒண்ணு admk பலமா வச்சுக்கணும், விஜய் நமக்கு ஓட் பேங்கை குறி வைக்கிறாரு அப்படின்னு ஒரு சிந்தனையே இல்லாமல் அதை பத்தி ஒரு கவலையே படலை. ஜான் பாண்டியன் ஒரு நிகழ்ச்சி நடத்தினார், அதுலயும் தினகரன் அழைக்கப்படலை. bjpயின் ஆலோசனை இல்லாமல் ஜான் பாண்டியன் செயல்பட மாட்டார். அது பிராக்டிக்கலான தேர்தல் நெருங்கி வர்ற போது அவருக்கு அங்கே ஒரு இடம் வேணுங்கிற போது அவர் அட்லீஸ்ட் யாரை கூப்பிடலாம் என்னெல்லாம் பண்ணியிருப்பார், அங்கேயும் அவர் அழைக்கப்படலை. ops ஏற்கனவே போயிட்டார, கூப்பிடணும் அவசியம் இல்லை. இப்போ வாசன் ஒரு வேலை பண்றார். தேர்தலை மனசுல வச்சா இவ்வளவு நாள் இல்லாத மூப்பனார் நினைவு நாள் இன்னைக்கு இந்த வருஷம் கொஞ்சம் கவனிக்க தகுந்த அளவுக்கு நடந்துச்சுன்னா கண்ணுக்கு எட்டின தூரத்துல தேர்தல் இருக்கு. இதுல பூசி மொழுகிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. பச்சையா சொன்னா அதுதான், மூப்பனார் மீதான மரியாதை இருந்துகிட்டே தான் இருக்கும். அது நினைவுக்கு வருவது சிலருக்கு கொஞ்சம் அதிகமா இருக்கும், சிலருக்கு குறைவா இருக்கும். சில ஆண்டுகள்ல தேர்தல் ஆண்டுல கொஞ்சம் ஜிலு ஜிலுன்னு தெரிஞ்சிச்சு. அப்போ வாசனுக்கு நல்லாவே தெரியும், கிட்டத்தட்ட நம்ம ஒரு இதை ஒரு மேடையை கட்டமைக்க போறோம்னு. அதனாலதான் அந்த மேடையில சுதீஷை வர வைக்கிறது மூலமா, தேமுதிக வர வைப்பது மூலமாக எந்த அணியிலும் சேராமல் இருக்கிற அவர்கள் நம்ம அணிக்கு வர வாய்ப்பு இருக்குன்னு ஒரு காட்சியை ஏற்படுத்தணும் தானே வாசன் மெனக்கிடுறாரு, போன் பண்றாரு. வாசன் தினகரனை அழைத்தாரா? அழைக்கல. மற்ற எல்லாரையும் அழைச்சிருக்கலாம்.
திமுகவுக்கு போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுகிற பிரேமலதாவை தேமுதிகவுக்கு கூப்பிடுறாரு.
ஆஹ் கூப்பிடுற அணியிலேயே இல்லாத பிரேமலதாவை தேமுதிகவை அழைக்கிற வாசன் நாங்கள் என்டிஏவில் இருக்கிறோம்னு சொல்ற தினகரன் அழைக்கல.
உங் ஆமா,
அப்போ எடப்பாடிக்கு வாசன் பயப்படுகிறார், அல்லது bjp இடமிருந்து, அல்லது இருங்க ரெண்டும் தான், அல்லது bjpக்கு ஆலோசனை கேட்கிறார், அவங்க சொன்னபடி நடந்துகிட்டார்.
எடப்பாடி bjp ஆ
பயந்தோ மரியாதையின் காரணமா bjp சொல்றதை வாசன் கேட்டார், தாராளமா செய்யட்டும். அப்போ இதெல்லாம் ஸ்மெல் நமக்கு இப்பதான் தெரியுது. ஆனா எனக்கு தெரிஞ்சு ஒரு வாரம் பத்து நாளாவே தினகரன் சில விஷயங்களை ஸ்மெல் பண்ண ஆரம்பிச்சிருப்பார். அதனாலதான் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு பிக்சர் ரெடி பண்றார், யதார்த்தத்தை பேசுறார். விஜய் அரசியலில் தாக்கத்தை ஏற்படுத்துவார் வரப்போற சட்டமன்ற தேர்தலில் அப்படிங்கிறார். கணிசமான வாக்குகளை பெறுவாருங்கிறது ஒண்ணு. வேற ஆப்ஷன் இல்லை இல்லை அவருக்கு. இதுக்கு மேல ops சொன்ன அதே இடத்துக்கு இப்ப நான் தினகரன் வந்து நிக்கிறேன். எதுக்காக தினகரன் இனிமேல் என்டிஏல நீடிக்கணும்? அவமானங்களை சுமந்துக்கிட்டு நிக்க வேண்டிய கட்டாயம் தினகரனுக்கு இல்லை. அவர்கிட்ட ஒரு பர்சன்ட் இருக்கா, அரை பர்சன்ட் இருக்கா, ஒரு டைம்ல அஞ்சரை ஆறு பர்சன்ட் வாங்கினவர் போன தேர்தலே மூன்றரை பர்சன்ட் கிட்ட வாங்கினாரு, அதெல்லாம் அப்படியே இருக்கா, வளர்ந்துருக்கா, இருநூறு தொகுதி எல்லாம் கூட்டம் போட்டிருக்கேன்னு சொல்றார். அதை சில பேர் நக்கலா பார்க்கலாம், சில பேர் கொஞ்சம் பயத்தோட அணுகலாம். உண்மையிலேயே admk சுய பரிசோதனை பண்ணா ttv dhinakaran ஒரு சட்டமன்ற தொகுதியில போய் செயல் வீரர்கள் கூட்டம் கூட்டுறாரு, அதுல ஐநூறு பேர் தான் மண்டபத்துல உட்காந்தான்னா கூட பயப்படுறவன் தான் நிஜமான தலைவன் அதிமுகவுக்கு. அந்த ஐநூறு பேர் admk ஓட்டு, அந்த ஐநூறு பேரும் பத்து பத்து பேருக்கு வேலை பார்த்தாலும் அது எங்க போய் நிற்கும் அப்படிலாம் கணக்கு போடணும் சார். ஸோ அதை நீங்க நக்கலாவும் பார்க்கலாம், எச்சரிக்கையாகவும் அணுகலாம். ஆக மொத்தம் நான் இருநூறு தொகுதிகளில் செயல் வீரர்கள் கூட்டத்தை முடிச்சுட்டேன்னு சொல்ற தினகரன் இனிமேலும் அவமானப்பட்டு அந்த அணியில் நீடிக்க வேண்டுமா நான் கேட்கல. அவர் மனசாட்சியும் கேட்க ஆரம்பிச்சிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். அவருக்கு கீழே இருக்கிற அவருக்கு இரண்டாம் கட்ட நிர்வாகிகளை எப்பயோ பேச ஆரம்பிச்சிட்டாங்க, இனிமேல் இந்த அணி நமக்கு தேவையில்லை, இது அவருக்கான தேர்தல் இல்லை. தினகரன் ஆட்சியை பிடிக்க போறேன் என்னைக்கா சொல்லிக்கிறாரா? நான் முதலமைச்சர் வேட்பாளர் சொல்ல, ஏன்னா அந்த காலகட்டம் ஒண்ணு இருந்துச்சு, அதெல்லாம் தாண்டி வந்து இப்போ ஒரு சர்வைவல் இருப்பு, அதை நம்ம கொஞ்சம் கௌரவமா நடத்திட்டு போகணுங்கிற அந்த ஒரு மனப்பான்மையோட தான் அவர் அரசியல் பெற்றிருக்காரு நான் பாக்குறேன். தொண்ணூத்தொன்பது சதவிகிதம் அல்லது தொண்ணூறு சதவீதம் அவர் வெளியில வந்துருவார். நூறு சதவீதம் அவர் வெளியில வரணும்னு நான் ஆசைப்படுறேன். ஏன்னா இது ஏதோ தினகரன் ops இண்டிவிஜுவல்லாம் மறந்துருங்க.
தமிழ்நாட்டுல அரசியலை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு, இது என்னன்னு அரசியல் புரியாம தவிக்கிறவங்களுக்கு, வரப்போற தலைமுறைக்கு நம்ம ஏதாவது ஒரு மெசேஜை சொல்லி கொடுக்கணும் சார். அரசியலை நீங்க எவ்வளவு துரோகம் பண்ணாலும் திரும்ப திரும்ப ஜெயிக்கலாம் அப்படிங்கிற பாடத்தை எவர் ஒருவரும் கற்றுக் கொடுக்கறதுக்கும் அதுக்கான வாய்ப்பையோ அலோவ் பண்ணவே கூடாது. அதுக்கு நீங்க என்ன சாகசத்தையும் செய்யலாம். எத்தனையோ கீழ்த்தரமான அக்கிரமமான காரியங்களை அரசியல்ல செய்யறீங்கல்ல, இது மாதிரி நல்ல பாடங்களை மக்களுக்கு கடத்துறதுக்கு சில சில பேருக்கு ஒரு புத்திமதியோ பாடத்தையோ கற்றுக் கொடுக்கறதுனால தப்பே கிடையாது. அதுபோல bjp எவ்வளவெல்லாம் இந்த இயக்கத்தை உடைக்க முயற்சி பண்ணி தேவைப்பட்டா எடுத்துக்கிறது, தேவையில்லைன்னா தூக்கி போடணும் ops உதாரணத்தை கையில வச்சுக்கிட்டு ttv dhinakaran ஐ சேர்த்தே தான் இருபத்தொன்னுல இதே மாதிரிதான் கழுத்து இருந்தாங்க. அமமுக கொஞ்சம் இருங்க பேசிக்கலாம் பேசிக்கலான்ட்டு amit shah முயற்சி எடுத்தார். ஆனா எடப்பாடி தன்னம்பிக்கையின் காரணமாக வேண்டாம், நானே போதும், சசிகலா வேண்டாம், தினகரன் வேண்டாம்னு சொன்ன தன்னம்பிக்கைன்னு கூட எடுத்துக்குவோம். அது தலைக்கணமா தப்பு கணக்காங்கிறது ரிசல்ட் சொல்லிடுச்சு, ஆட்சியை இழந்தார். ஆனா amit shah அப்ப இன்னொரு அழுத்தம் கொடுத்திருந்தா அன்னைக்கே அந்த வேலை முடிஞ்சிருக்கும், அதிமுக ஒற்றுமைப்படுத்திருப்பார். ஏனோ கோபத்தோட எழுந்து போனாரே தவிர அதுக்கு மேல அந்த முயற்சியை அவர் எடுக்கவே இல்லை. ஸோ இருபத்தொன்னுல அது எடுபடலை, தினகரனை கைவிட்டாங்க. அவர் அதை பத்தி கவலைப்படல, தனியார் நின்னார். இருபத்தி மூணு தொகுதியில் அதிமுகவின் தோல்விக்கு எடப்பாடியின் பிடிவாதத்தால் தினகரன் காரணமானார்.
ஆமா,
நீங்க இப்படி இப்படி எல்லாம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, யதார்த்தம் அதுதான். எனக்கு என் குக்கர்லயே எனக்கு வேண்டாம், ரெட்டலையில கொடுங்கன்னு கேட்டார்.
கண்டிப்பா திமுக ஓட்ட பிரிக்கல. ம்
எனக்கு கொடுக்கிற பதினஞ்சு இடமோ இருபது இடமோ இரட்டை இலை சின்னத்திலேயே கொடுங்கன்னு கேட்டார். அதுக்கு கூட எடப்பாடி ஒத்துக்கல. அப்படின்னா அந்த ஆட்சியை இழந்ததுக்கு முழு காரணம் எடப்பாடி தான். அதுக்கு துணை போனது bjp. இருபத்தி நாலுல சூழல் சரியில்லை, எல்லாரும் போய் பார்த்தாங்க சொல்ல, ஆறு அமைச்சர்கள் போய் பார்த்தாங்க, முன்னாள் அமைச்சர்கள் எதை பத்தி ஒரு கவலைப்படல, தேர்தலுக்கு பிறகும் போய் பார்த்தாங்க, இல்லை இப்படி எல்லாம் வரப்போகுதுன்னு சாதாரண அரசியல் புரிஞ்சவங்களே தெரிஞ்சு போச்சு. தோல்விதாங்க இந்த நிலைமையில இருந்தாங்க. அதை பத்தி கவலை, நான் தனியா தான், யாருடைய தெய்வம் தேவையில்லைன்னார், தனியா நின்னார். வேற எந்த கட்சியும் உங்களை நம்பி வரல தேமுதிக தவிர. படுதோல்வி, நாற்பதுக்கு நாற்பது தோல்வி விட்டார். அதன் பிறகும் சரி அது தன்னம்பிக்கைன்னு வச்சுக்கோ, தன்னம்பிக்கையோடு தனிச்சு நின்னார். கிட்டத்தட்ட துணிச்சலாக bjp அணியை விட்டு வெளியில வந்தார் எடப்பாடி, தன்னம்பிக்கையோடு தனியா நின்னார். என்ன ரிசல்ட்? இப்ப மூணாவது தடவையும் தன்னம்பிக்கையோடு தனியா நிக்கணும்னு பாக்குறாரு. தன்னம்பிக்கைக்கு இருக்கிற மரியாதையே போயிடுச்சோன்னு நான் பயப்படுறேன். அந்த வார்த்தைக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. ஒரு பலத்தோடு வச்சுக்கிட்டு அந்த பேஸ்மெண்ட்டை ஸ்ட்ராங்கா வச்சுக்கிட்டு தன்னம்பிக்கையோடு எதிர்கொள்கிறது வேற. கீழே பேஸ்மெண்ட் வீக்கா இருக்கிற போது தன்னம்பிக்கை தன்னம்பிக்கைன்னா அந்த வார்த்தைக்கு அர்த்தமே இல்லை சார். திரும்பவும் சொல்றேன், ரிசல்ட் இப்படிதான் போய் முடியும். அவ்வளவு சுலபத்துல வெற்றிங்கிறதெல்லாம் எட்டா கண்ணி தான் அதிமுகவுக்கு. இந்த வடிவத்துல போனா வர்றவங்க போறவங்க எல்லாம் இடிச்சுக்கிட்டு பொடிச்சுக்கிட்டு நக்கல் பண்ணி நையாண்டி பண்ணுகிற இடத்தில் அதிமுக இருந்தால் அவர்களுக்கு முழுமையான வெற்றி என்பது எட்டா கண்ணி தான்.
இல்ல, இந்த இடத்துல பாஜகவை பாருங்க, கொள்கை, திராவிடம், ஆரியம், இந்துத்துவத்தெல்லாம் தூக்கி வச்சிருவோம். நீங்க பல முறை சொல்லியிருக்கீங்க தேர்தல் நேரத்துல அதெல்லாம் பார்க்கக்கூடாது சார். முழுக்க முழுக்க பவர் பாலிடிக்ஸ் அடிப்படையில ஓபிஎஸும் டிடிவியும் போன முறை தென் தமிழகம், அதிமுகவின் கோட்டையான தென் தமிழகத்துல அதிமுகவை தோக்கடிக்கல, டெபாசிட் இழக்க வச்சிருக்கிறாங்க. மூணாயிரம் இடம் தள்ளி இருக்கிறாங்க. அவங்க வாங்கின ஓட்டு ஃபுல்லா ரெட்டலை ஓட்டு.
மதுரையில பேராசிரியர் சீனிவாசன் இரண்டாம் இடம் எப்படி வந்து சீனிவாசனை கூப்பிட்டு கேளுங்க, நான் எப்படி மதுரையில இரண்டாம் இடம் வந்தேன்னு அவரை சொல்ல சொல்லுங்க.
அவருக்கே உண்மையை சொல்லுவாரு.
தினகரனுடைய வாக்குகள் இல்லாம அமமுக வாக்குகள் அவர் வந்திருக்க முடியுமா? தேவநாதன் சிவகங்கையில் அவ்வளவு வாங்க ஓட்டு வாங்கின தேவநாதனுக்கு இருக்க பெரிய மக்கள் செல்வாக்கா? அந்த தொகுதியில் அமமுகவுடைய செல்வாக்கு என்னன்னு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ராம்நாட்டில் மூன்றரை லட்சம் ஓட்டு ops வாங்குறார். தேனியில இவர் வாங்கி அதிமுக டெபாசிட் வைக்கிறாருன்னா இங்க ops இருக்கிற ஆதரவு, அங்கே தினகரனுக்கு இருக்கிற ஆதரவு, தேனியிலேயே இருக்கிற தினகரனுக்கு இருக்கிற ஆதரவு. இப்போ டெபாசிட் பண்ண ஏழு தொகுதியில நாலு சவுத்துல. அப்போ ops ttv ஒரு முக்கியமான பங்கை வகிச்சாங்கிறது சாதாரணமா அரசியல் புரிஞ்சவங்களுக்கே தெரிகிற போது அது நல்லா தெரிஞ்சிருந்தும் bjp யும் அதிமுக வேடிக்கை பார்க்கறாங்க.
ஆமா, அதைத்தான் நான் கேட்க வரேன். இந்த பவர் அதான் என் கேள்வி.
அப்ப என்னன்னா திமுகவை ஆட்சிக்கு வருவதற்கு எப்படியாவது பாடுபடுகிறார்களோ அண்ணா திமுகவும் bjp யும். என்ன திமுக வெற்றி யாராலையும் தடுக்க முடியாது.
பாஜக
இந்த மனநிலை நீடித்தால், இந்த சூழல் நீடித்தால், இது போனாலும் பரவாயில்ல நினைக்கிறாங்கன்னா அவங்களுடைய மறைமுகமான எண்ணம் திமுக திரும்ப ஆட்சிக்கு வரட்டும்.
இல்ல, இந்த சூழல் நீடித்தால் திமுக வருங்கிறதுக்கு பொலிட்டிக்கல் அப்சர்வர் ஆன லட்சுமண் சார் தேவையில்லை.
யாரு சாதாரண, நான் அப்சர்வர்ல பெரிய வார்த்தை சார், நான் ஒரு சாதாரண ஆளு சார்.
ரொம்ப சாதாரண ஆட்களே
ஏன்னா அரசியலை பாக்குற ஒருத்தர் நான் சொல்றேன், மிக நிச்சயமாக திமுக.
இல்ல சொல்றேன், அதுதான் சொல்றேன்.
அப்ப உங்க நோக்கம் இதுதானா? அங்கேதான் அது நிக்குது. இதை ஒரு ஒரு அண்ணா திமுக தொண்டன் யோசிச்சு பார்க்கணும். எடப்பாடி மூன்றாவது முறையாக வரலாற்று தவறை செய்கிறார், நீங்கள் எவ்வளவு காலம் வேடிக்கை பார்க்க போறீங்க? bjp க்கு எத்தனையோ அஜெண்டா இருக்கலாம், திமுகவுடைய எத்தனை எம்பிக்கள் நமக்கு வேணும்னு நினைக்கலாம், அவங்க திருப்பி ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கலாம். அப்படி ஒரு யூகம் வெளியில இருந்துட்டு இருக்கு. அவங்க ரொம்ப அடிக்கிற மாதிரி அடிக்கணும், வலிக்கவும் கூடாது அப்படின்லாம் சில வேலை நடக்கிறதா விமர்சனம் உண்டு. திமுக பார்வையில நான் பார்க்கல, பொது பார்வையில பார்த்தாலே இந்த ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு திமுக எப்படியாவது ஜெயிக்கணும்னு வேலை பாக்குறாங்களோ.
ஆமா, இந்த சூழல் வந்து திமுக சாதகமா இருக்கு.
அப்ப எதை நீங்க ஆசைப்படுறது என்ன, உங்க நோக்கம் என்ன?
இல்ல எனக்கு சார் இப்ப கொண்டு வராங்கிற சூழலை சொல்றீங்க. தென் தமிழகத்துல இவங்க இல்லாம admk தோக்குது, திமுக மிகப்பெரிய வெற்றியை பெறுதுன்னு தெரியுதுல்ல. அப்ப அந்த முக்குலத்தோர் ஓட்டோ அல்ல இவங்களுடைய லீகசியோ இல்ல ஏடிஎம்கேக்கு கிடைக்க வேண்டிய ஓட்டு, இப்ப ஏடிஎம்கேக்கு புதுசா அவங்க ஓட்டு தர வேணாம், ஆல்ரெடி admk கையில இருந்த ஓட்டு அது அப்படியே பிச்சு பிச்சு போகுதுங்கிறது கடந்த மக்களவையில அப்படியே தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சிருந்தும் வேணான்னு modi யும் amit shah வும் சொல்றாங்கன்னா என்ன பெரிய சோசியல் இன்ஜினியரிங்.
அப்போ அதை எடப்பாடியும் அதை ரசிக்கிறாரோன்னு தான் நம்ம அந்த வார்த்தையை சொல்றோம். இதுல ரெண்டு பார்வையா பாக்குறேன். அண்ணா திமுக bjp கொஞ்சம் தனியா பிரிச்சு பார்த்தா, அண்ணா திமுகவுக்கு இவர் வந்துட்டா நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும் அப்படின்னு ஒரு சுய ஒரு ஒரு என்ன பாதுகாப்பின்மையை எடப்பாடி உணர்றாரு. ஒன்னா சேர்ந்தா அவங்க இது பதவி கேட்பாங்களோ, நம்ம முதலமைச்சர் வேட்பாளர், நீங்களே முதலமைச்சர் வேட்பாளரா இருங்க, நீங்களே பொதுச்செயலாளரா இருங்க, எனக்கு எந்த நிபந்தனையும் இல்லைன்னு ops சொல்லிட்டார், எந்த தியாகத்துக்கும் தயாருன்ட்டார். ttv நான் தேர்தலே நிக்கலன்ட்டார். தொண்டர்கள் ஒன்னா இருக்கணும் அப்படிதான் அவர் சொல்றாரு. இதுக்கப்புறம் பயந்தார்னா அந்த தலைமை பண்புக்கு தலைமை பொறுப்புக்கு எடப்பாடி தகுதியானதானான்னு ஒரு கேள்வி இருக்கு. சரி, இது இவருடைய அதான் சொன்ன திருப்பி அந்த இன்செக்யூரிட்டியை ஃபீல் பண்றார். ஒரு தலைவனுக்குரிய பண்புகள் இன்னும் முழுமையா வரலைங்கிறதனுடைய விளைவு தான் இது. திரும்பவும் ஒரு தப்பு கணக்கு போடுறார். இப்படி போடுறதன் மூலமா அண்ணா திமுக பலவீனமாகுங்கிறத bjp யும் ரசிக்குதுன்னு நான் ஒரு பார்வை பார்க்கிறேன்.
அவங்க ஏற்கனவே ஏடிஎம்கே அணி
ரெண்டு திராவிட திராவிடம் இல்லா தமிழகம்னு தான் பொன்னார் இருக்கும் போதே ஒரு கோஷத்தை போட்டுட்டு இருந்தாங்க, அது எடுபடலை.
ஆமா, அவங்க கொள்கையே அதான்.
ரைட், அப்ப திராவிடமா கொஞ்சம் பொறு, முதல்ல ஏதாவது ஒரு திராவிட கட்சியை ஒழிப்போம். அப்போ அண்ணா திமுகவை ஒழிக்கிற வேளையில் bjp முதல் ஸ்டெப் எடுத்து வச்சிருக்குன்னு தான் நான் பாக்குறேன்.
ம், அதுதான்.
தங்களுக்கு உதவியவர்களை தங்கள் கௌரவத்தை பதினெட்டு பெர்சன்ட் நாங்க வாங்கியிருக்கோம், அந்த பதினெட்டு இந்த இருபத்தி மூணு சேர்ந்தா நாற்பத்தொன்னு அப்படி இப்படி எல்லாம் கணக்கு சொன்னாரு amit shah திருநெல்வேலி மேடையில.
அப்ப திமுக ஜெயிச்சா ஜெயிக்கட்டும்னு பாக்குது.
அந்த பதினெட்டு யாரோடது? பாமக இருக்கு, இன்னைக்கு வன்னியில இருக்கா இல்லையான்னு இன்னும் அவங்க அறிவிக்கல. ops இருக்கிறார், ttv இருக்கிறார். அந்த வாக்குகள்ல கணிசமான வாக்கு வங்கியை நிரூபித்த பாமக அடுத்த இரண்டு பேர் அவங்கதான். அந்த இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல்ல வெட்கமே இல்லாம அந்த பதினெட்டு பர்சன்ட் எடுத்துட்டு போய் எடப்பாடிட்ட கொடுத்து சீட்டு கேட்கிறீங்களே, என்டிஏ பதினெட்டு வாங்குச்சுன்னு அந்த பதினெட்டில் அங்கம் வகித்தவர்கள் பொறுப்பானவர்கள், அதற்கு காரணமானவர்களை நீங்க என்ன கதியில வச்சிருக்கிறீங்க? அப்போ அதெல்லாம் தெரிஞ்சிருந்தோம் இந்த பதினெட்டுக்கு அவங்களும் காரணம் நல்லா தெரிஞ்சு அவங்கள கைவிடுறாங்கன்னா அவர்கள் வெளியே போனா அதிமுக பலவீனம் அடையும், அது bjp யின் எதிர்கால வளர்ச்சிக்கு உதவியா இருக்குங்கிற அந்த சுயநல கணக்கு கொடூரமான கணக்கு தான். ஆனா அரசியல் அது கொடூரம் இல்லை, அது ராஜதந்திரம்னு சில பேர் கௌரவப்படுத்துவாங்க. தப்பு இல்லை, அரசியல்னாலே சூழ்ச்சி வஞ்சகம் எல்லாம் நிறைஞ்சதுதான். அதிமுக தொண்டர்கள் தான் இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். இனிமேலும் அந்த bjp யை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வதை எடப்பாடிக்கு நிர்பந்தம் ஏத்துக்கிட்டார். களத்துல எவ்வளவு தூரம் அவங்க வேலை செய்யறாங்க நம்ம பொறுத்து அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நானும் ஆசையா தான் இருக்கிறேன்.
இல்ல, பலர் என்ன சொல்றாங்க, ops ttv வாங்கின ஓட்டு admk ஓட்டு, ஆனா முழுக்க eps எதிர்ப்பு மனநிலையில் உள்ள ஓட்டு. இப்ப திருப்பி eps ஓட சேர்ந்தா அதே ஓட்டு திருப்பி கிடைக்குமான்னு தெரியாது. பலர் வந்து கோவிச்சுக்கிட்டு திருப்பி eps ஓட தான் போயிருக்காருன்னு திருப்பி டிஎம்கேக்கு போக வாய்ப்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நிறைய admk ஓட்டு, முக்குலத்தோர் ஓட்டு டிஎம்கேக்கு போயிருச்சு. சோ இவங்க திருப்பி விஜய் ops ttv ன்னு ஒரு தனியா ஒரு இது பண்ணாங்கன்னா அந்த ஓட்டு திமுகக்கு போகாம தடுத்துடலாம்.
இல்ல இல்ல அது ராஜ அந்த அந்த கணக்குல ஒரு சின்ன இடர்பாடு என்னன்னா, எடப்பாடியை பிடிக்கலன்னு சொல்லிட்டு அவன் தோற்க வாய்ப்புள்ள அமமுகவுக்கு தோற்க வாய்ப்புள்ள, ஏன்னா ஜெயிச்சே தீர்வார்னு அவன் சொல்லல, ரைட், ஒரு அவ்வளவு பெரிய கட்சி இல்ல.
அப்படி ஒரு ராஜதந்திரமா கூட bjp யோசிக்கலாமே. கண்டிப்பா ஓட்டு பிரிக்கிறது தான்.
நீங்க தினகரனை கூட திருச்சி தொகுதி எடுத்துப்போமே, திருச்சியில எடுத்து தினகரனாவது ஜெயிக்குவாருன்னு எல்லாரும் எதிர்பார்த்தோம், ஓரளவு கிட்ட நெருங்கி வருவாருன்னு. திருச்சியில ஜெயிப்பாங்கன்னா நினைக்க கூட இல்லை அமமுக நின்ன தொகுதி. அப்போ எடப்பாடியை பிடிக்கலைங்கிறதுக்காக நான் அமமுகவுக்கு கூட ஓட்டு போடுவேனே தவிர திமுக ஓட்டு போட மாட்டேன்னு இருபத்தி நாலுலயே முடிவெடுத்த அதிமுக தொண்டை இப்ப மட்டும் எப்படி சார் திமுக போடுவான்? ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க சார், அதிமுகவின் அடிநாதமே திமுக எதிர்ப்பு தான். அது கொள்கையோ சித்தாந்தமோ தனிநபர் துதிபாடலோ தனிநபர் வழிபாடோ தனிநபர் மீது வைத்திருக்கிற மரியாதை என்ன வேணாலும் காரணமா இருக்கட்டும்.
அதிமுக காரன் திமுக போட மாட்டான்.
எண்பத்தொன்பதுல ரெண்டா பிரிஞ்ச போதும் போகல.
அதுல நான் திரும்ப சொல்றேன், கொத்து கொத்தா போனாங்கன்னா எங்கேயும் போல. செந்தில் பாலாஜியோட தவிர வேற யாரோடைய தொண்டர்கள் அப்படி மொத்தமா போகவே இல்லை. வேற எந்த தலைவருடைய கண்ணப்பள்ளர், திருநாவுக்கரசு யார் வேணா எதை வேணா எடுத்து எங்க போகும்போதும் அவர்கள் அப்படியே போகல போகல இல்ல.
சேகர்பாபு பின்னாடி ஒரு கூட்டம் வந்தது.
நீங்க செந்தில் பாலாஜி கம்பேர் பண்ணும்போது சேகர் பாபு எத்தனை பேசுறோம், அவர் மந்திரியான பிறகு அதிகாரத்தின் அடிப்படையில் இப்ப இழுத்துக்கிட்டு இருக்கலாம். சேகர் பாபு போகும்போதெல்லாம் பெருசாலாம் தொண்டர் படையெல்லாம் போகல. நிர்வாகிகளோட நான் சொல்றேன், தொண்டர்களோட சொல்றேன், யாரு பின்னாடி போகல, இவ்வளவு போகல.
முத்துசாமி, ரகுபதி யார் பக்கம் இல்லை.
கொத்து கொத்தான்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினேன். பத்து பேர் ஐம்பது பேர் போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குற அளவுக்கு அந்த கேமரா நிறையிற அளவுக்கு போயிட்டு இருப்பாங்க, அந்த அரங்க நிறையிற அளவுக்கு. மொத்தமா போய் சேர்ந்தாங்களா? இல்ல. அவன் திமுக அப்பயே போகாதவன் எப்போதும் போக மாட்டான். ஆனா விஜய் பக்கம் போக வாய்ப்பு இருக்குன்னு நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறேன். விஜய் அப்படி ஒரு அறைகூவல் விடுத்த பிறகு எடப்பாடியை பிடிக்காதவர்கள் விஜய் பக்கம் போக தயாராவாங்களே தவிர திமுகவுக்கு போக மாட்டான். அப்ப இத்தனை பலவீனங்கள் இருந்தும் எடப்பாடி மௌனமா இருக்கிறாருன்னா, தன் கட்சி அழிவதை அவரே வேடிக்கை பார்க்கிறாருன்னா, அப்ப திமுக வரதை ரசிக்கிறாரோன்னு ஒரு சந்தேகம். எக்கடோ கட்டு என்ன தீர்வு வேணாலும் இருக்கட்டும், அண்ணா திமுக அழிஞ்சா சரி, அந்த மனப்பான்மை தான் bjp இருக்குங்கிறதுக்கு லேட்டஸ்ட் உதாரணம் தான் தினகரனுடைய புறக்கணிப்பு தொடக்கம். அவரை எப்படி தொடங்க, எப்படி என்ன செஞ்சா அவரா வெளியே போவாரு, இதைத்தான் bjp விரும்புதோ அப்படின்னு நான் பார்க்கிறோம்.
அப்ப
டெல்லி தலைவர்கள் நினைத்தால் ops சமாதானப்படுத்த முடியும்னு தினகரன் மூணு இடம் சொல்லிட்டார். என்ன இருந்தாலும் தன்னுடைய சக தோழர் அவரு, ஒரே அணியில இருந்தவங்க, இப்படி வெளியே போறது அவர் வருத்தப்பட்டிருக்கலாம். அவர் இங்க இருக்கவங்க கூட சமாதானப்பட்டு டெல்லியில இருக்கிறவங்க அழைச்சு அவர் வந்துடுவாருன்னு சொன்ன பிறகு அதை பத்தி துளி கூட கவலைப்படலைன்னா போனா போகட்டுங்கிற மனநிலைக்கு bjp வந்துட்டாங்க. அந்த காட்சி வரைக்கும் தினகரன் காத்திருக்க கூடாதுன்னு நான் சொல்றேன், சுயமரியாதையின் அடிப்படையில். ஆனால் ஒட்டுமொத்த அரசியல் ரீதியா பார்த்தா அண்ணா திமுகவை அழிப்பதற்கான வேலையை bjp தொடங்கிவிட்டது.
இல்ல அதைத்தான் சொல்றேன். இப்ப விஜய் இந்த இந்த அணி உருவாவதன் மூலமாக அதுவும் bjp திட்டமா இருக்குமான்னு கேட்கிறேன். விஜய் ops T T V
இல்ல எப்படி சார் logic? அப்படி விஜய் வாங்க போற ஓட்டெல்லாம் சார் அந்த கம்யூனிட்டியில அது மட்டும் தான் சார் வரும். இப்படி எல்லாம் நீங்க கணக்கை யூகம் தான் பண்ணலாம். அவர் வாங்க போற குறைஞ்சபட்சம் பத்து பெர்சன்ட் வாங்குவான்னு சொல்றேன், இப்பவும் சொல்றேன். அந்த பத்து பெர்சன்ட் யாரு சார்? எந்த ஜாதி சார்? எந்த கட்சி சார்? உங்களால கண்டுபிடிக்க வச்சிருக்கீங்களா?
A D M K vote bank தான் போகுங்கிறாங்களே எல்லாருமே.
அதான் சார், இதைத்தானே சார் நான் சொல்றேன். சிறுபிள்ளைத்தனமா இருக்கு சார். எல்லாரும் ஓட்டும் போகும் சார். விஜய் தன்னை கிறிஸ்துவராகவே வெளிப்படையா சில நேரம் சொல்லிக்கிறார்ல, கிறிஸ்தவர்கள் போடுவாங்களா மாட்டாங்க? எனக்கு ஒரு சும்மா ஒரு ஆமா இல்லைன்னு சொல்லுங்க. கிறிஸ்தவர்கள் போடுவாங்களா மாட்டாங்களா சார்?
போடு, எல்லா எல்லா ரசிகர்களை எல்லா கட்சி இதுல
கிறிஸ்துவர்கள் போடுவாங்களா மாட்டாங்களான்னு வாய் திறந்து சொல்லுங்க.
போடுவாங்க.
அந்த கிறிஸ்துவர்கள் இது நாள் வரைக்கும் மிக பெரும்பான்மை யாருக்கு ஓட்டு போட்டிருந்தாங்க?
டிஎம்கே காங்கிரஸ் தான்.
அப்ப திமுக இழப்பு இல்லையா சார்? என்ன சார் லாஜிக் பேசுறீங்க? இதெல்லாம் நம்பாதீங்க சார். அவங்களையும் ஏமாத்திக்கிட்டு அவர்கள் சார்ந்த தொண்டர்களையும் ஏமாத்துற கணக்கு சார் இது. எல்லா கட்சியில இருந்தும் தொண்டர்கள் ரசிகர்கள் இருக்கா, எல்லா கட்சியில இருந்து விஜய்க்கு ஓட்டு போடுவான் சார். அஞ்சு லட்சம் பேர் போடுனா நீங்க ஒரு லட்சம் பேர் மட்டும் சொல்லிக்கோங்க. அந்த ஒரு லட்சம் பேர் யாரு சார்? சந்திர மண்டலத்திலிருந்து அப்படியே வந்தாங்களா?
திமுக அதிமுக ஓட்டு போட்டவன் தான்
எல்லா கட்சிக்கும் ஓட்டு போட்டவன், எல்லா கட்சியிலும் இருக்கிறவன், எல்லா கட்சியிலும் மெம்பரா இருப்பான். இன்னைக்கு உறுப்பினர் கார்டு வச்சிருப்பான். விஜய் ரசிகங்கிற அடையாளத்தோட அங்க போய் நின்னா அவன் தொண்டனா மாறினா விஜய்க்கு தான் ஓட்டு போடுவான். ஒரு லட்சம் பேர்ல குறைஞ்சது அறுபதாயிரம் பேர் போடுவான். மாநாட்டுக்கு போனவன்ல அந்த வெயிலையும் பொருட்படுத்தாம போய் நிக்கிறான்னா காலங்காத்தாலேயே ஓட்டு போன நீங்க பத்துக்கு ஆறுன்னு எடுத்துக்கோங்க.
ஓட்டு போடுவான், ஓட்டா மாறும்.
நீங்க ஏன் பத்துக்கு பத்து எல்லாம் சொல்லி நான் சர்டிஃபிகேட் கொடுக்க விரும்பல.
அந்த ஆறு உங்களுக்கு வேணாமா? அந்த ஆறு பேர்ல எல்லா கட்சியும் இருக்கிறான். ஆனா கூடுதலா அதிமுகவுக்கு ஏன் ஒரு பலவீனம் வரும் அப்படின்னு நம்ம சொல்றோம், பாதிப்பு வரும்னு சொல்றோம்னா, அவர் வெளிப்படையாவே குறி வைக்கிறார். விஜய் இப்ப இருக்கிற தலைமை சரியில்லைன்னு சொல்றாரு. யாரு கண்ட்ரோல்ல இருக்கு பாத்தீங்களான்னு கேட்கிறப்போ தலைமை சரியில்லைங்கிறார். அப்ப நான் இருக்கிற வாங்க, எனக்கும் தலைவர் எம்ஜிஆர் தான், எனக்கு பிடிச்ச ஒரு எனக்கு பிடிச்ச நடிகர், எனக்கு பிடிச்ச தலைவர்னு ஒரு கொக்கியை போட்டு நான் இருக்கேன் வாங்கன்னு கூப்பிட்டா, bjp அது போன்று மறைமுகமாக அழைத்த போது போகாத அதிமுக தொண்டன் இப்ப யோசிப்பான்னு சொல்றேன்.
ஆமா, அதனால கொஞ்சம் கொடு இப்ப போ.
யோசிக்கிறதே ஆபத்து.
ஆமா ஆமா.
போயிடுவாங்க நான் சொல்லல, யோசிக்க தொடங்கிட்டாலே அதிமுக ஆபத்து தான்.
ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தென் மாவட்டங்கள்ல admk ஓட் பேங்க் டிஎம்கேக்கு டிரான்ஸ்பர் ஆச்சு. ராமநாதபுரம்லாம் அவ்வளவு பெரிய வெற்றி திமுக வெற்றி பெற்றது இல்ல.
காரணம் என்னன்னா காரணம் என்னன்னா எடப்பாடி மீதான வெறுப்பு. அது வந்து ஜாதி ரீதியா எடுத்த முடிவு, திமுகவின் கொள்கை பிடிச்சு போனது அல்ல. நடக்கிறது நாடாளுமன்ற தேர்தல், அப்படிதான் பார்த்தாங்க அதை. புரியுதுங்களா? இப்போ இப்போ ஸ்டாலினை மீண்டும் முதல்வராக்கணும், முக்குலத்தோர் அப்படி ஓட்டு போடுவாங்களான்னு பொறுத்து இருந்தா பார்க்கணும். அவங்களுக்கு இன்னொரு ஆப்ஷன் வந்துடுச்சு, விஜய்னு ஒண்ணு
ஸோ இப்போ ttv புறக்கணித்ததுக்கு பின்னால் இத்தகைய அரசியல் இருக்கு, பவர் பாலிடிக்ஸ் இருக்கு. bjpக்கும் அதிமுகவுக்கும் வெற்றி பெறணுங்கிற நோக்கத்தை விட அதிமுக இப்போ காலி ஆயிட்டு அந்த ஸ்பேஸ்ல நம்ம வரணுங்கிற நோக்கத்தோட நம்ம செயல்படும் திட்டத்தை
அப்படிங்கிற ஒரு எதிர்கால திட்டத்தை மனதில் வைத்து bjp செய்கிற சூழ்ச்சியின் தொடக்கமாகத்தான் தினகரனை அவர்கள் புறக்கணிக்கிறதுன்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா இது அந்த பல்வேறு பரிணாமங்களை நுட்பமா அதை எப்படி பார்க்கணுங்கிறத நீங்க சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரம் ஒதுக்கி இந்த விவகாரம், இந்த அரசியல், இது பவர் பாலிடிக்ஸ்ல எப்படி போகுங்கிறது குறித்து விரிவாக பேசியதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.